டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மகேந்திரா டிராக்டர் பணிக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஃபைசோன் ஃபைவ் டிஐ பூமி மாடல் வண்டி பணிக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் வண்டிங்க டிஎன் இருபத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி நாமக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க ஓனர் இரண்டு ஓனர் ஸ்டீல் டாப் போட்டிருக்காங்க நல்ல ஹெவியான ஸ்டீல் டாப்பு தாங்க பம்பர் அவைலபிளாக இருக்குது பெட் ஊக்கம் அவைலபிளாக இருக்குங்க இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது ஃப்ரண்ட் டயர் அறுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க பேக் டயரும் அறுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்கும் ஒரிஜினல் டயருங்க வண்டி சேரோடாத வண்டி தான் பிடிஓ வந்து யூஸே பண்ணலைங்க ஓப்பன் ஆகாத பிடிஓ தான் வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க மகேந்திராவில் ஃபைஸ் ஒன் ஃபை டிஐ பூமிபுத்ரா மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திராலா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டோவேட்டர் கலவைகள் பவர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு குமயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே